السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாம் எல்லாம் தற்பொழுது அல்லாஹுடைய இல்லத்திலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே இஸ்லாத்தின் பார்வையில் குழந்தை வளர்ப்பு என்ற தலைப்பிலே தொடர்ச்சியாக பல செய்திகளை திருமறை குர்ஆன் வசனங்கள் மூலமாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனையின் வாயிலாகவும் நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்று நாம் பார்க்க இருப்பது, நாம் பெற்றெடுத்த நம்முடைய பிள்ளைகளுக்கு அவ்வப்போது அறிவுரைகள் சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த அறிவுரைகள் சில நேரங்களில் பயன் தரலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரா அஅலா என்ற அத்தியாயத்தில் ஃபதக்கிர் இன்ன ஃபஅத்தி திக்ரா, நீர் அறிவுரை கூறுங்கள், அந்த அறிவுரை சில நேரங்களில் பயனளிக்கலாம். அறிவுரை பயனளிக்குமாயின் நீர் அறிவுரை கூறுவீராக. சயத்தக்கரு மையஹ்ஷா, யார் இறைவனை அஞ்சுகிறாரோ அதை ஏற்றுக்கொள்வான். ஒயத்த ஜன்னபுகல் அஷ்கா, பாக்கியம் இழந்தவன் அதை விட்டு விலகிக் கொள்வான். இப்படி அல்லாஹ் சொல்லிருக்கான். நல்ல கவனமா கேட்கணும். அறிவுரை நீங்க சொல்லுங்க, அந்த அறிவுரை பயனளிக்கலாம். இறைவனை அஞ்சக்கூடியவன் அந்த அறிவுரை ஏற்றுக்கொள்வான், பாக்கியம் இழந்தவன் அதை விட்டு விலகிக் கொள்வான். அந்த அடிப்படையில நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் அறிவுரை நற்போதனைகள் சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆக சிறந்த மிக அறிவுரையை நற்போதனையை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். உங்களுக்கெல்லாம் தெரியும், லுக்மான் என்ற ஒரு நல்ல மனிதர், அவருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஞானத்தை வழங்கி அவர் தன்னுடைய மகனுக்கு செய்த நற்போதனைகளை திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஒரு சாப்டரே இருக்கு அவருடைய பேரில், அல்லாஹ் ஒரு அத்தியாயத்தை வச்சிருக்கிறான். அந்த அத்தியாயத்தில் அவர் தன்னுடைய மகனுக்கு சொன்ன அறிவுரைகள் என்ன, நற்போதனைகள் என்ன என்பதை அல்லாஹ் சொல்லும் பொழுது, ஒவ்வொன்றுமே முத்தான மணியான அறிவுரைகள். இதை நான் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகின்றோமா? இதை சொல்லாததுடைய விளைவு என்ன தெரியுமா? சில பெற்றோர்கள் மிகப்பெரிய ஒரு மனவேதனையில் இருக்கிறார்கள். என் பிள்ளை இப்படி இருக்கிறான், என் பிள்ளை அப்படி இருக்கிறான், என் பிள்ளை தொழுகைக்கு வரமாட்டிருக்கிறான், சத்தியத்தை சொல்லக்கூடிய இந்த தாவா களத்துல நிற்க மாட்டிருக்கிறான், ஏனோ தானோ என்று அவனுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறான் என்று நிறைய பெற்றோர்கள் கை சேதப்படக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆரம்பத்திலேயே சிறு பிராயத்திலேயே லுக்மான் தன்னுடைய மகனுக்கு செய்த அறிவுரைகளை சொல்லி நாம் வளர்ப்போம். எங்க போய் சொன்னா கேட்கிறான், அறிவுரை சொன்னாலே அவனுக்கு பிடிக்க மாட்டிருக்குதே. சில பிள்ளைகளுக்கு அட்வைஸ் பண்ணாலே பிடிக்காது, உண்மைதானே? ஆமா வந்துட்டார் அட்வைஸ் பண்ண அப்படிம்பாங்க. அதனால நம்ம விட்டுற கூடாது, அறிவுரை சொல்லிக்கிட்டே இருக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் பலன் அளிக்கலாம். அதனால தான் அல்லாஹ் அதை சொல்லி காட்டிட்டான். இறைவனை அஞ்சுபவர் அதை ஏற்றுக்கொள்வார், பாக்கியம் இழந்தவன் அதை விட்டு விலகிக் கொள்வான். என்ன அறிவுரை சொன்னாரே? இந்த குழந்தை வளர்ப்புல இந்த விஷயத்தை பேசாம இருக்க முடியாது. இந்த குழந்தை வளர்ப்பு சம்பந்தமாக பேசும் பொழுது லுக்மான் தன்னுடைய மகனுக்கு செய்த அறிவுரையை பேசாமல் இருக்க முடியாது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அந்த லுக்மான் என்கிற அத்தியாயத்தை முப்பத்தி ஒன்னாவது அத்தியாயம் பதிமூணாவது வசனத்தெல்லாம் பேசுகிறான். வ இது கால லுக்மானு லிப்னிஹி வஹுவ யஇதுஹு யா புனைய லா துஷ்ரிக் பில்லாஹ் இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். லுக்மான் தனது மகனுக்கு நற்போதனை செய்யும் பொழுது அவர் சொல்றார், என் அருமை மகனே, அழகா கொஞ்சி அவருக்கு தன்னுடைய பிள்ளைக்கு அறிவுரை செய்கிறார். என் அருமை மகனே, நீ அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடாதே. ஃபர்ஸ்ட் அறிவுரை இதுதான் ஸ்டார்டிங். அல்லாஹ்வுக்கு என்ன செஞ்சிடாதே, இணை வச்சிடாதே. ஏன் தெரியுமா? இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், இணை வைத்தல் மாபெரும் அநியாயமாகும். சொல்றார் முதல்ல, இணை வைத்தல் மாபெரும் அநியாயமாகும் என்று கூறியதை நீங்கள் நினைவூட்டுவீராக. அதுக்கப்புறம் அவர் சொல்கிறார், யாபுனைய, என் அருமை மகனே, இன்னஹா இன்தகு மிஸ்கால ஹப்பத்தின் ஹப்பத்தின் மின் ஹருதலின் ஃபதகுன் ஃபீ சஹரத்தின் அவு ஃபி சமாவாத்தி அவு ஃபில் அருள் யஅதி பிஹல்லாஹ் இன்னல்லாஹ லதீஃபுன் ஹபீர். என் அருமை மகனே, ஒரு பொருள் கடுகின் விதையளவே இருந்து, இந்த வார்த்தையெல்லாம் நீங்க நல்லா பார்க்கணும், எவ்வளவு மைனூட்டான நற்போதனை பாருங்க. என் அருமை மகனே, ஒரு பொருள் இருந்து அது கடுகின் விதையளவே இருக்கிறது. அது பாறையிலேயோ பூமியிலேயோ அல்லது வானங்களிலேயோ இருந்தாலும் அல்லாஹ் அதை வெளிக்கொண்டு வந்து விடுவான். அல்லாஹ்க்கு எல்லாமே தெரியும். நீ வந்து அல்லாஹ்வை மறைத்து எதுவும் பண்ணிட முடியாது என்று இந்த அல்லாஹ்வுடைய நுட்பமான அறிவு குறித்து தன்னுடைய மகனுக்கு சொல்றாங்க. அல்லாஹ் நுட்பமானவன், நன்கறிந்தவன். நல்ல வணங்குதான் இந்த வார்த்தையை சொல்றாரு தன்னுடைய பிள்ளைக்கு. தொடர்ச்சியா சொல்றாரு, யாபுனைய, என் அருமை மகனே, அகிமிஸ்ஸலா, தொழுகையை நிலைநாட்டு. தன்னுடைய பிள்ளைக்கு சொல்றாரு, தொழுகை நிலைநாட்டு. வஅமுர் பில் மஅரூஃப் வ அன்ஹ அனில் முன்கர், நன்மை ஏவு தீமையை தடு. என்ன என்ன சொல்றாரு? தாவா களத்தில் நில்லுங்கிறாரு. மக்களுக்கு நன்மை ஏவு தீமையை தடு சொல்லிட்டு சொல்றாரு. அதில் ஏற்படக்கூடிய சிரமங்களை, கஷ்டங்களை, அல்லது உனக்கு பொதுவாக ஏற்படக்கூடிய கஷ்டங்களை நீ பொறுத்துக்கள். ஒஸ்பிர் அலாமா அசாபக், இதுவே நீ உனக்கு ஏற்படும் கஷ்டங்களை பொறுத்துக்கொள். இன்ன தாலிக மின் அஸ்மில் உமூர், இதுவே உறுதியான காரியங்களில் உள்ளதாகும் அப்படின்னு என்ன செய்றார்? தன்னுடைய பிள்ளைக்கு சொல்றார். தொழுகை நிலைநாட்ட சொல்றாரு, நன்மை ஏவ சொல்றாரு, தீமையை தடுக்க சொல்றாரு, உனக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை கஷ்டங்களை சகித்துக்கொள் என்று சொல்கிறார். இதுதான் காரியங்களில் உறுதியான காரியம் அப்படிங்கிறார். நம்ம பிள்ளைங்க இன்னைக்கு டென்த்து படிச்சா வைங்களேன், என் புள்ள டென்த்து படிக்கிறான், அதனால என்ன பள்ளிவாசலுக்கு வரமாட்டான், தொழுகையெல்லாம் கவனம் செலுத்த மாட்டான், அவன் டியூஷனுக்கு போகணும், அவன் படிக்கணும், இருக்கா இல்லையா? பார்க்க முடியலங்க. டுவெல்த்து படிக்கும்போது பார்க்க முடியல பிள்ளைங்களை. இல்லைப்பா அவன் படிக்கணும், அவன் வந்து நிறைய மார்க் எடுக்கணும். அதுல அதுல அப்படி இருக்கிறது நம்ம தப்பு கிடையாது. நீங்க மார்க்க விஷயத்துல கவனம் செலுத்தலன்னு சொன்னா நாளைக்கு வழி தவறி போயிடுவானே. அன்புக்குரியவர்களை, தப்பு பண்றோம். நிறைய பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய படிப்பின் காரணம் காட்டி பள்ளிவாசலுக்கு அனுப்புவதற்கு வந்து தயங்குகிறார்கள். அங்க போனா அவனுக்கு படிப்பு வராது நினைக்கிறாங்க. போனா எப்படி படிப்பு வராது? இங்க வந்தாதான் படிப்பே வரும். அல்லாஹ்வுடைய விஷயத்துல நாம கவனமா இருந்தா தான், பேணுதலா இருந்தா தான் நம்மை அல்லாஹ் பாதுகாப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சிறு பிள்ளையா இருக்கும் போது இப்னு அப்பாஸ் அவர்களுக்கு ஒரு அறிவுரை சொல்றாங்க. சிறுவனே, நீ அல்லாஹ்வுடைய விஷயத்துல பேணுதலா நடந்துக்க, அல்லாஹ்வுடைய விஷயத்துல பேணுதலா நடந்துக்க, அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான்ங்கிறாங்க. இந்த ஒத்த அறிவுரை போதுங்க. இந்த ஒரு அறிவுரை சொல்லிக் கொடுங்க. தொழுகையில கரெக்டா இரு. ஆ டென்த்து படிக்கிறான், சுபுவுக்கு வர முடியாது. ஆ டுவெல்த்து படிக்கிறான், இல்ல எதுக்கு வர முடியாது அப்படின்னு நினைச்சு நம்முடைய பிள்ளைகளை நாமளே தள்ளி விட்டுறோமே.
அவர் சொல்றாரு, தொழுகை நிலைநாட்டுங்கிறார். ஸ்டாண்டர்ட் ஆக்கி, நன்மையை தீமையை தடு, உனக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை நீ சகித்துக் கொள் அப்படிங்கிறார். அது மட்டுமில்லை, அடுத்து சொல்றார் பாருங்க, ஒலா துஸஈர் ஹத்தக லின்னாஸ் வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முஹ்தாலின் ஃபஹூர். மக்களை விட்டும் உன் முகத்தை அகந்தையுடன் திருப்பிக் கொள்ளாதே, பூமியில் கர்வமாக நடக்காதே, அகந்தையும் கர்வமும் கொண்ட எவரையும் அல்லாஹ் நேசிக்கவே மாட்டான். இப்படிப்பட்ட அறிவுரை பாருங்க. பெருமையை நடக்காதே, ஆணவத்தோடு நடக்காதே, அகம்பாவத்தோடு நடக்காதே, மக்களை விட்டு உன்னுடைய முகத்தை பெருமையுடன் திருப்பிக் கொள்ளாதே. இப்படி பெருமையோடு அகந்தையோடு ஆணவத்தோடு நடந்தால் அவர்களை அல்லாஹ் ஒரு காலம் நேசிக்க மாட்டான் என்ற அந்த அறிவுரையை தன்னுடைய மகனுக்கு சொல்கிறார். அடுத்து சொல்றாங்க, வக்ஸித் மஷ்இக வகுதுல் மின் சௌத்திக் இன்ன அன்கரல் அஸ்வாதி ல சௌத்துல் ஹமீர். உனது நடத்தையில் நடுத்தரத்தை கடைபிடி. நீ நடக்கும்போது என்ன செய்ய, நடுத்தரமா நட. உனது சத்தத்தை நீ தாழ்த்திக்கொள். சப்தங்களிலேயே வெறுக்கத்தக்கது கழுதையின் சப்தமாகும் என்று தன்னுடைய பிள்ளைக்கு என்ன செய்கிறாரு, இப்படிப்பட்ட உபதேசங்களை செய்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த ஒவ்வொரு உபதேசமும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லக்கூடிய மிக சிறந்த உபதேசமாக இருக்கிறது. இதை ஆரம்பத்திலே சொல்லிக்கிட்டே இருங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. இன்னைக்காவது ஒரு நாள் என்ன செய்யலாம், கண்டிப்பாக பலன் அளிக்கலாம். அந்த பலனை நாம் பின்னாடி நாம பார்க்கலாம். அறிவுரை சொல்லல, அவன் வழி தவறி விட்டு வழி தவறி போயிடுவான். சில நேரம் யோசிக்கிறான், என் பிள்ளைய நான் அப்படிதான் சொல்லி வளர்த்தேன், என் பிள்ளைய நான் கரெக்டாக தான் போய் வளர்த்தேன், ஆனால் லெவன்த்து டுவெல்த்து படிக்கும்போது ட்ராக் மாறி போயிட்டா அப்படிங்கிற மாதிரி இல்லையா? அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுதான். சொல்லாம இருந்தால் தான் நம்ம மேல் குற்றமாகும். நம்ம சொல்வது மட்டும் தான் நம்முடைய கடமை. அறிவுரை சொல்றது மட்டும்தான் நம்முடைய வேலை. உள்ளத்தை நேர்வழி செய்வது அவனுடைய வேலை. யாருடைய வேலை? அல்லாஹ்வுடைய வேலை. நூஹு நபி சொல்லாத விடமா நாம சொல்லிட போறோம்? நூஹு நபி சொல்லாததை காட்டிலுமா நாம சொல்லிட போறோம்? எப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. ஆயிரம் வருஷத்துக்கிட்ட வாழ்ந்தாங்க நூஹு நபி. தன்னுடைய மனைவிக்கு சொன்னாங்க, தன்னுடைய மகனுக்கு சொன்னாங்க, ஊராருக்கு சொன்னாங்க. ஆனா அவங்களுடைய நிலை என்ன? இன்னைக்கு கூட ஓதுனாங்களா இல்லையா? நூஹு நபியுடைய வரலாறு தான் ஓதுனாங்க. அவருடைய பிள்ளையை அவரால் ஜெயிக்க முடியலங்க, சத்தியத்தை கொண்டு வர முடியல. ஏன்? இது அல்லாஹ்வுடைய கையில் இருக்கு. ஆனா சொன்னோம், சொல்லணும், அறிவுரை சொல்லுங்க. சில நேரங்களில் பதில் அளிக்கலாம். அல்லாஹ் நாடினா நம்முடைய பிள்ளைகளுக்கு சத்தியத்தை உள்ளத்துல ரொம்ப ஆழமா போட்டுருவான். ஆனா அறிவுரை சொல்லாம மட்டும் இருந்துராதீங்க என்பதுதான் இஸ்லாத்துடைய ஒரு வற்புறுத்தலாக வலியுறுத்தலாக இருக்கிறது. இந்த அறிவுரைகளை நாம் என்ன செய்வோம், நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கின்றோமா, அவர்களிடத்தில் இந்த அறிவுரை அவ்வப்போது சொல்கிறோமா என்பதை கவனத்தை எடுத்துக்கணும். இது ஒவ்வொன்றும் முத்தான அறிவுரைகள். இந்த அறிவுரைகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு, இந்த நற்போதனைகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் அவ்வப்போது சொல்லக்கூடிய பெற்றோர்களாக இருக்க வேண்டும். இந்த பெற்றோர்கள் தான் ஆக சிறந்த பெற்றோர்கள்.
உங்க புள்ள பைக்கு வாங்கி கேட்கறான், உடனே வாங்கி கொடுத்துடுறீங்க. உங்க புள்ள செல்போன் ஆண்ட்ராய்டு போன் வாங்கி கொடுக்குறான், ஆண்ட்ராய்டு போன் வாங்கி கொடுக்குறீங்க. இவ இவர்களா சிறந்த பெற்றோர் நினைக்கிறீங்க? உங்க பிள்ளைகளை நீங்களே தவறான வழிக்கு கொண்டு செல்லக்கூடிய நிலையை ஏற்படுத்துறீங்க. உங்க பிள்ளைகளுக்கு நற்போதனைகள் சொல்லி நல்ல ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுப்பதுதான் நீங்கள் செய்யக்கூடிய அன்பளிப்புகளில் மிக சிறந்த அன்பளிப்பு என்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களா இருப்போம். குழந்தை வளர்ப்பின் முக்கியத்துவத்துல லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இடம்பெறாமல் இருக்க மாட்டாங்க. அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்த அந்த நற்போதனைகளை நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்து குடும்ப சகிதமாக நாளை மறுமையில அல்லாஹ்வுடைய அருளை பெறக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவோம். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு தன்மையை நிலையை நம் அனைவருக்கும் ஏற்படுத்துவானாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.